செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நந்தம்பாக்கம் ஊராட்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா குன்றத்தூர் ஒன்றிய தெற்கு செயலாளர் ஆ மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் உரையாற்றி கழக முன்னோடிகளுக்கு பொற்கிளிகளும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். அமைச்சர் அன்பரசன் பேசும்போது, ராமதாஸ் போன்றவர்களுக்கு வன்னியர்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ளது. அன்புமணி ராமதாசுக்கு செல்வாக்கு இல்லை. திடீர் பிள்ளையார் பிடித்து வைத்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் படிப்படியாக உழைத்து உழைத்து உயர்ந்தால்தான் மக்கள் மத்தியில் நிலைத்திருக்க முடியும். இல்லாவிட்டால் நிலைத்திருக்க முடியாது. கலைஞர் சொன்னார், உழைப்பு உழைப்பு அதுதான் ஸ்டாலின் என்றார். அமைச்சர் ராஜேந்திரன் பேசும்போது, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் தாய்மொழி அழிந்து இந்தி ஆதிக்க மொழியாக உள்ளதால் தாய்மொழியை மீட்டெடுக்க மக்கள் முயற்சித்து வருகின்றனர். ஆகவே மும்மொழி கொள்கையை எதிர்த்து தமிழ்நாடு முதல்வர் தாய்மொழியை காக்க உறுதியுடன் உள்ளதாக தெரிவித்தார். இதில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ மனோகரன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம், மாவட்ட கவுன்சிலர் we Hari, ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன், முன்னாள் ஊராட்சி செயலாளர் we Naliyappan, ஊராட்சி துணைத் தலைவர் ஜீவிதா சுரேஷ், வார்டு உறுப்பினர்கள் சட்டர்ஜி, கே ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அன்புமணி ராமதாஸ் இருக்காரு, ராமதாஸ் இருக்காரு. அவருக்காவது சில அந்த முன்னோடிகள், அந்த வன்னியர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்கும். அன்புமணிக்கு அந்த செல்வாக்கு இருக்குதுன்னா கிடையாது. காரணம் என்ன, திடீர்னு புள்ளியார் பிடிச்சி வச்சா அப்படிதான் மதிப்பு இருக்காது. படிப்படியா உழைத்து உழைத்து வளர்ந்தால்தான் மக்கள் மத்தியில நிலைத்திருக்க முடியுமே தவிர மற்றவங்களாம் நிலைத்திருக்க முடியாது. கலைஞரே சொன்னார், உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவர் தான் ஸ்டாலின் தலைவர் சொல்லியிருக்கிறார். கலைஞருக்கு பிறகு இனிமேல் கட்சி திமுக அவுட்டு முடிஞ்சு போச்சுன்னா ரொம்ப ஜாலியா இருந்தானுங்க. இதோட ஓஞ்சானண்டா திமுக காரன்லான்னு இருந்தாங்களா இல்லையா? ஆக கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று இன்று வரை கம்பீரத்தோடு கட்டுக்கோப்போடு இந்த இயக்கத்தை வழிநடத்துகிற தலைவராக நம்ம தலைவர் இருக்கார்.
மோடி இன்றைக்கு எப்படியாவது இந்தியை திணித்திட வேண்டும் என்கிற அந்த முனைப்போடு முயற்சி செய்கிறார். அதெல்லாம் எடுபடாது என்பது அவருக்கு தெரியாது.